Hello friends, welcome to my food and fun views channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சூப்பரான மலாய் eggcurry recipe. இது சப்பாத்தி கூடயும் சாப்பிட்லாம், இல்லை ரைஸோடையும் சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்டாலும் இது ரொம்ப சூப்பரான கிரேவி. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அது என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோ ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். ஒரு பேனில் ஆயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். அஞ்சு எக்கு பாயில் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பார்த்து ஃப்ரை பண்ணுங்கள், இது வெடிக்கும். அதே எண்ணெயில் ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, ஒரே ஒரு சின்னமன் ஸ்டிக், சீரகம் ஒரு டீஸ்பூன், இது எல்லாத்தையும் போட்டு சீரகம் நல்லா பொரிஞ்சோடனே ஆனியன் வந்து ஹாஃப் ஆனியன் அரைச்சி வச்சுருக்கேன், அதை நான் இதை போட்டிருக்கேன். ஹாஃப் ஆனியன் அரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் இதை நல்லா வதக்கிக்கோங்க. ஆனியனோட பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப ஹையாக ஃப்ளேம் வைக்காதீங்க, ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே இதை நல்லா சாட்டே பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா சாட்டே ஆயிடுச்சு. இப்போ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் போடுறேன். இதில் போட்டுட்டு இது கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் அதையும் நல்லா சாட்டே பண்ணி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் மசாலா பொருள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். டர்மரிக் பவுடர் டர்மரிக் பவுடர் அரை டீஸ்பூன், காஷ்மீரி சில்லி ஒரு டேபிள் ஸ்பூன், சில்லி பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன், கொரியாண்டர் பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரா பவுடர் அரை டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சால்ட்டு ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் உங்கள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஃப்ளேம் வந்து லோவாகவே இருக்கட்டும், இல்லைன்னா மசாலாலாம் கருகிடும். இப்போ நான் இதில் ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஆயில் செப்பரேட் ஆகி வரணும் இந்த கிரேவிலேருந்து.
ஆயில் நல்லா செப்பரேட் ஆயிடுச்சு. இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் தயிர் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. தயிர் நல்லா கெட்டி தயிராக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ கிரேவி இன்னும் நல்லாயிருக்கும். போட்டிருக்க தயிர் இந்த மசாலாவில் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஒரு மீடியம் ஹீட்டில் இந்த மசாலாவை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருங்க. நான் ஆல்ரெடி முந்திரி பருப்பு ஏழுலேருந்து எட்டு ப்ளஸ் கசகசா ஒரு டேபிள் ஸ்பூனு அரை மணி நேரம் சோக் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஸ்மூத்தாக பிளெண்ட் பண்ணிடுங்க. பிளெண்ட் பண்ணிவிட்டு அந்த கசகசா முந்திரி பருப்பு மிக்சரை இதில் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த முந்திரி பருப்பு கசகசா போடுறதுனால கிரேவி நல்லா ரிச்சாக க்ரீமியாக இருக்கும். கரம் மசாலா அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். கஸ்தூரி மேத்தி ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா கையில் கசக்கி இது மேலே நல்லா தூவி விட்ருங்க. தூவி விட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மீடியம் டு லோ ஹீட் வச்சு ஒரு ஏழு நிமிஷம் இந்த கிரேவி நல்லா குக் ஆகட்டும். நல்லா ஆயிலெலாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் இப்போ இதில் தண்ணிக்கு பதில் ஒரு கப்பு க்ரீம் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது மெதுவாக எல்லாத்தையும் கிண்டி விட்டுருங்க. ஒரு கவர் பண்ணி அஞ்சு நிமிஷம் இதை குக் பண்ணிக்கோங்க. ஸோ that அந்த மசாலா எல்லாம் அந்த முட்டையில் நல்லா ஏறிடும். அஞ்சு நிமிஷம் நல்லா குக் ஆயிடுச்சு. இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இதுக்கு மேலே பச்சை மிளகா ப்ளஸ் கொத்தமல்லி கொஞ்சம் போட்டிருக்கேன். இதுக்கு மேலே பச்சை மிளகா ரெண்டு, கொத்தமல்லி கொஞ்சம் சாப் பண்ணி போட்டிருக்கேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பர் அண்ட் டேஸ்டியான எக் மலாய் கறி ரெடி ஆகிடுச்சு. இது சப்பாத்தியோட, பரோட்டாவோட, ஏன் ரைஸோட, ஜீரா ரைஸ், எல்லா ரைஸோடையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.